அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து மணியை போல பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி நடக்கிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு வருமானத்தை முடக்கும். ஏன்னா ஜனனகால ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு பயணிக்குது. ஜென்ம சனியில இருந்து ரெண்டாம் இடத்துக்கு பயணிக்குது. இதனால் உங்க உடல்நிலையை நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பாத்துக்க வேண்டிய தன்மை இருந்துச்சு. குடும்பம் பிரியாம போக வேண்டிய சூழ்நிலையில இருந்தீங்க. இப்ப அந்த குடும்பம் பிரிஞ்சுக்கிறதுக்கு போறதுக்கான சூழ்நிலை கடுமையா நடக்கும். கணவர் மனைவியா இருந்தால் வாக்குவாதம் பண்ணியிருந்தீங்களா ஒரு அமைதியா போங்க, ஒரு காம்ப்ரமைஸ் ரைட்டு, இவ்வளவுதான் வாழ்க்கை, அவங்க சொல்றதை கேட்டுப்போம், அந்த ஒரு விட்டு கொடுத்து போற தன்மையை கொண்டு வந்துக்கங்க. நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னு வச்சுக்கங்களேன், அது கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் இந்த லெவலுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுரும், வாழ்க்கையை கெடுத்துரும். அது தப்பு. நம்ம ஒரு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போறது தப்பே இல்லை. குடும்ப வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து போங்க, அதனால ஒரு தப்பும் கிடையாது. நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா ரெண்டாவது திருமணம் நடக்குமானா அந்த மாதிரி சான்ஸே இல்லை. காரணம் என்ன, ரெண்டாம் இடத்துல இருந்து எந்த இடத்த பார்ப்பாரு, பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அப்படிங்கும்போது அந்த திருமணத்தை நடத்தி வச்சு இந்த கல்யாணத்தை ஏன்டா பண்ணோங்கிற அளவு கொண்டு வர்றாரு. ஆல்ரெடி டைவர்ஸ் ஆனவங்களா பிறந்தா இருந்தா கூட இப்ப நடக்க போற இப்ப ரெண்டாவது திருமணம் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா சற்று காலதாமதம் செய்யுங்கள். பதினோராம் இடத்தை சனி பாக்குது. அதனால ஆல்ரெடி டைவர்ஸ் ஆனவங்களா இருந்தா கூட இந்த நேரத்துல சற்று தாமதம் செய்யுங்கள், தப்பு இல்லை. பாதிப்பான விஷயத்துல கொண்டு போய் உள்ள விட்டுரும். தேவையில்லாத வீண் விவகாரத்துல எதுவும் இறங்கிட வேண்டாம். அதே மாதிரி கும்பராசினர் ஆணாக இருந்தால் பெண்ணிடமும் பெண்ணாக இருந்தால் ஆணிடமும் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் கடமை. எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அவங்களாலதான் உங்களுக்கு பிரச்சனையே வரப்போகுது. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையே ஒரு பெண்ணால வரும். பேசுவீங்க, அதனால தப்பு இல்லை. அந்த பேச்சின் தன்மை எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த எல்லையில இருக்கணும் அப்படிங்கிறது உங்க கையில தானே இருக்கு. அவங்களோட பிரைவேட்டான விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. அதை அவங்க சொன்னாலும் நம்ம காதுல வாங்கணும்னு அவசியமே இல்லை. என் லைஃப் இவ்வளவுதான் இப்படித்தான் அப்படின்னு கொண்டு போக வேண்டிய கட்டுப்பாட்டுக்குள்ள வர வேண்டியவங்க நீங்க. பொதுவா சனி பகவான் தான் உங்க ராசி அதிபதி. கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழ பிறந்தவங்க நீங்க. அந்த கட்டுப்பாடை உடைச்சிங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு பெரிய லெவல்ல கொண்டு போய் விட்டுரும்.
அப்புறம் போனதுக்கு அப்புறம் வரலையே, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுவுமே நடக்காது, குடும்பத்தையே சிதைச்சிரும். அதனால முதல்ல கும்பராசினரா இருக்கும் பட்சத்தில் கணவனா இருந்தால் மனைவிடமும் மனைவியா இருந்தால் கணவனிடமும் கொஞ்சம் அனுசரணை தேவை. அதே மாதிரி திருமண வயதினரா இருக்கும் பட்சத்தில் எனக்கு திருமணம் நடக்குமான்னு கேட்டா திருமண ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க. திருமண அமைப்பு இருந்தால் ஸ்டெப் எடுங்க, இல்லாட்டி சற்று காலதாமதியுங்கள். எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகல, நீ ஜாதகத்தை பார்த்தா இது இப்ப திருமண அமைப்பு இல்லைன்னு சொன்னாங்கன்னா நான் என்ன சார் பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு ஸ்டெப் எடுங்க. வேற எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அதனாலதான், வேற எதுவும் இல்லை. காரணம் என்னன்னா இந்த ரெண்டாம் இடத்து சனி உங்க வாயை புடுங்கி உங்க வாழ்க்கையே கெடுக்கும். உங்க வாய், உங்களோட வாயை மட்டும் கண்ட்ரோல் பண்ணா போதும் கும்பராசினர், வேற எதையும் கண்ட்ரோல் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி கைக்கு வர பணம் நிற்கும். வரவு செலவுல நிக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கல் இதுல இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க எல்லாம் கவனமா பேசணும். அதே மாதிரி பொருளை கொடுக்கும் போதுல கவனமா கொடுத்து வாங்கணும். இல்லீகல் சம்பந்தப்பட்ட வேலைக்கே போக வேண்டாம். கவர்மெண்ட் எது ஆத்தரைஸ்டோ எது டாக்குமெண்டைஸ்டோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நான் இப்படி பண்ணி அப்படி கொண்டு வந்துடுறேன், அப்படி பண்ணி இப்படி கொண்டு வந்துடுறேன், யாராவது உங்கள்கிட்ட அந்த மாதிரி பேசினா கூட நீங்க நம்ப வேண்டாம். எதிலும் எச்சரிக்கை உங்களுக்கு தேவை. இருக்கிற பணத்தை ஏற்கனவே இத்தனை நாள் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருந்ததே காலி பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை. இதை எப்படி நம்ம காப்பாந்து காப்பாத்திக்கணும்னா டாக்குமெண்ட் சொத்து வாங்கி போடலாம், வீடு கட்டலாம். கைக்கு வர வர செலவை ப ஒண்ணு உருவாக்கிக்கிட்டோம்னா நமக்கு ப்ராப்ளமே இருக்காது. உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடப்பாங்க, நல்ல இன்ஜினியர் கிடப்பாங்க, நல்ல மேஸ்திரி கிடப்பாங்க வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா. இல்ல நான் என்னால பெரும் முதலீடு பண்ண முடியாதுங்க, என்னால ஒரு சிறு முதலீடுல கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நகையா வாங்கி வைங்க. நீங்க வந்து நகையா தான் வாங்கணும் இல்லையா, அந்த பார் இந்த காயின் மாதிரி கூட வாங்கிட்டு வரலாமே, காயின் மாதிரி வாங்கி சேர்க்கலாமே. சார் என்னால கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண முடியாது சார், அந்த அளவுக்கு எனக்கு சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. எதுவுமே ஒரு லாபம் தானேங்க. கைக்கு பணம் வந்து நம்ம கையில நிக்காதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எதுல இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு ஒரு நூறு ரூபா கிடைக்குன்னு தான் பார்க்கணும். அது எப்பேற்பட்டவங்களுக்கும் ஒரு தன்மை தான். அந்த தன்மைக்கு நீங்க போங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி அரசாங்க அதிகாரத்துறையில இருக்கிறவங்க கும்பராசினரா இருக்கிற போதில உயர் அதிகாரிகள்கிட்ட ரொம்ப கவனமா பேசுங்க. அவங்க உங்களை தப்பாவே பேசினாலும் அமைதியா போக கத்துக்கங்க. அமைதியா போக போக உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பேங்கிங் செக்டார்ல வேலை பார்க்குறவங்க டாக்குமெண்ட்ஸ்ல ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும்.
கவனம் சிதறினால் ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆனாலும் உங்க வேலையே போகிற தன்மையை கொண்டு வந்துடும் பேங்கிங் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு. காரணம் என்னன்னா ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் சனியோட பார்வையில இருக்கனால பணம் புழங்கக்கூடிய இடத்தில் இருக்கிறவர்களுக்கு கடுமையான பாதிப்பு. கேஷியரா இருக்கிறவங்க எல்லாம் கவனம். அதே மாதிரி எங்கெல்லாம் கல்லாப்பெட்டியில உட்கார்ந்துருப்பீங்கல்ல, முதலாளிக்கு நம்பகமான தன்மையில நீங்க எல்லாம் கல்லாப்பெட்டியில உட்காந்து பணத்தை வாங்கி போடுவீங்கல்ல, அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா பணத்தை எண்ணும் போதெல்லாம் ஒரு நோட்டு குறைஞ்சாலும் உங்க மேல பழி வரும். கணக்கு எழுதும் போது நீங்க மிஸ் பண்ணிடலாம், அந்த பாதிப்பு இருக்கு. ஜனனகால ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டு சனி பாதிக்கப்பட்டு இருந்தால் உங்களோட வேலையே பாதிக்கப்படும். அதனால அதெல்லாம் கவனமா பாருங்க. ஆடிட்டிங் துறையில இருக்கிறவங்க உங்க கிளைண்ட்ஸை நீங்க தான் பாத்துக்கணும். உங்க அவங்க எதுவும் இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ண சொன்னா இல்ல இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. தப்பு பண்ணாதீங்க. ஆடிட்டிங் துறையில இருக்கிறவங்க, அக்கௌண்ட் துறையில இருக்கிறவங்க, கும்பராசினரா இருந்தா எதுலையும் கவனம். இல்ல உங்கள்கிட்ட tax oriented G S T tax file பண்ணாம இருக்கலாம், நீங்க ஞாபகப்படுத்துங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க, உங்க கிளைண்ட்ஸ் பூரா உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. அப்ப நீங்க அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி இந்த நேரத்துல இதை ஃபைல் பண்ணணும் சார், இந்த நேரத்துல நம்ம ஆனுவல் இன்கம் டேர்ன் ஓவர் கொடுக்கணும் சார், இதெல்லாம் நீங்க தான் பண்ணணும். அவசரப்பட்டு நீங்க எதுவுமே சொல்லாம அவங்க வேணும்னா அவங்க நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு ஆணவத்துல இருந்தா இழப்பீடு உங்களுக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. கவனம், எதிலும் கவனம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை சற்று பாதிப்பு தான், அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். நீங்க இப்ப இந்த நேரத்துல மணி மைண்டடாவும் போக முடியாது. சரி குடும்ப வாழ்க்கையா போகணும்னா அப்படியும் போகும், மென்டல் ப்ரெஷர் கொடுக்கும். அற வாழ்க்கையும் பாதிக்கும், பொருள் வாழ்க்கையும் பாதிக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்? நிதானமா என்ன செய்யணுமோ சூழ்நிலைக்கு தகுந்ததை போல் மாறும் தன்மையை நீங்க ஏற்றுக்க வேண்டும். பச்சோந்திங்கிறாங்களா சொல்லிட்டு போ, எனக்கு வேற வேலை வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி திருமண வயதினராக இருந்தால் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு. குழந்தை சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கை. அஞ்சாம் இடத்தை ஒன்றும் சனி பார்க்கல, ஆனா உங்களுக்கு அந்த சார்ந்த பிரச்சனை வரும். காரணம் என்ன? ரெண்டாம் இடம் குடும்பத்தை பாதிக்குதுங்கிறனால. தாயாரோட உடல்நிலை கவனம், தந்தையாரோட உடல்நிலை தேறி வரும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெளியூருக்கு போக போய் வேலையை பார்க்க ஆரம்பிங்க. வேலை இல்லை என்ன பண்றேன்னு கேட்டா சொந்த ஊரை விட்டு வெளியில போய் வேலை பாருங்க. வெளிநாட்டுக்கு உண்டான வேலையை பாருங்க, வெளிநாடு போறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. சொந்த ஊர்ல நீங்க இருந்தாவே உங்களை வாழ விட மாட்டாங்க. அந்த தன்மையில கும்பராசினருக்கு இருக்கு. அதனால கவனமா பாத்துக்கோங்க. மருத்துவம் சார்ந்த துறையில இருந்தா நல்லா இருக்குங்க, இதையும் சொல்லிடுறேன். ஆனா கிளைண்ட்ஸ் கிட்ட தப்பு தப்பா பேசுற மாதிரி சூழ்நிலை வரும். தப்பு தப்பா பேசுற மாதிரி சூழ்நிலை வரும்னா என்ன, இப்ப சுய பிரசவமா பிறக்குமான்னு உங்களை தேடி வருவாங்க, நீங்க ஆப்ரேஷன் சொல்லுவீங்க.
பேஷண்ட் பொழைக்கிற கண்டிஷன்ல இருக்கா அப்படின்னா எதையும் இப்ப சொல்ல முடியாதுங்க. அவங்கள பயமுறுத்துற மாதிரியே செய்தியை விடுவீங்க. அந்த மாதிரி கேசஸ் தான் நீங்க அட்டன் பண்ணுவீங்க. அதாவது ரொம்ப ரிஸ்கான கேசஸ் அட்டன் பண்ணி காப்பாத்துவீங்க, காப்பாத்திருவீங்க, அதுல எல்லாம் குறையில்லை. அப்படி காப்பாத்தும் போதெல்லாம் உங்களோட நேம் வரும். மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். போலீஸ் துறையில இருக்கிறவங்க டாக்குமெண்ட் ஹேண்டில் பண்ணுவீங்க நீங்களும். அப்படிங்கும் போது நீங்களும் கவனமா தான் இருக்கணும். கிரிமினல்ஸுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா பழகணும். அதே மாதிரி பிடிக்க முடியாத கேஸை நீங்க பிடிச்சீங்கன்னா ரொம்ப அமைதியா சாதுவா இருக்க கத்துக்கணும். தனியா போய் எங்கேயும் மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி ஏற்கனவே முன்பகை முன்விரோதங்கள் இருக்கிற யாரா இருந்தாலும், பொதுவா எந்த மனிதனாலும் முன்பகை முன்விரோதம், அவள்கிட்டலாம் கூப்பிட்டு சமரசம் பேசிக்கங்க. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், அதெல்லாம் தேவையே இல்லை. நிதானமா போவோம். நம்ம இப்போதைக்கு சற்று அமைதியா இருந்தோம்னா காலங்கள் மாறும். காலங்கள் மாறும் போது நமக்கு வாழ்க்கையும் மாறும் அப்படின்னு நினைங்க. பயமுறுத்துறதுக்காண்டி இதை சொல்லலை, கவனமா இல்லாட்டி பாதிப்புன்னு சொல்றேன். அதே மாதிரி பல் சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் கவனமா பாத்துக்கணும். பல்ல கவனமா நீங்க பாத்துக்கணும் கும்பராசினர். ஏன்னா பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே மாதிரி தேவையில்லாததெல்லாம் சாப்பிட வேண்டாம். உணவு சார்ந்த கட்டுப்பாடு உங்களுக்கும் தேவை. ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பார்க்கறனால கழிவு போற பகுதியில பிரச்சனை ஏற்படும். அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும், சரிங்களா? நரம்பு சார்ந்த பிரச்சனையும் கவனமா பாத்துக்கோங்க. கும்பராசினரா இருக்கும் பட்சத்தில் நரம்பு சார்ந்த பிரச்சனை, கழிவு போற பகுதிகள் கவனமா பாத்துக்கணும். உடல்நிலையில இதை நான் சொல்றேன், சரிங்களா? இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் எல்லாமே சொன்னதே. மோஸ்டா இந்த கும்பராசியில மோஸ்டா சொன்னது பூரா அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான். வேணா நீங்க தான் முன்கோபம், முன்வேகம், பேச தெரியாம பேசிருவீங்க, குடும்ப வாழ்க்கையை பிரிஞ்சிருப்பீங்க, ஆல்ரெடி டைவர்ஸ் வாங்கியிருந்தவங்களா இருந்தா கூட செகண்ட் மேரேஜ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தான் கேட்பீங்க. நீங்க அதெல்லாம் அந்த அளவுக்கு போக வேண்டாம். நிதானமா பிராக்டிக்கலா அமைதியா யோசிப்போம். உங்களுக்கு அமைதி வரும், கடவுளை நினைச்சா வரும். பிராக்டிக்கலா போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் துறையில அற்புதமா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். இதே சதய நட்சத்திரக்காரர்கள் டாக்டராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்குன்னு ஒரு ஃபேமை கொண்டு வந்துருவீங்க, அந்த அளவுக்கு ரீச் ஆகும். அதே மாதிரி அவி அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். போலீஸ் துறையில இருந்தீங்கன்னா இருந்தா கிரிமினல்ஸ்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. அது அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா எச்சரிக்கையா பார்த்துக்க வேண்டியது. அப்புறம் சதய நட்சத்திரம் பேசியிருந்தோம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வேற என்ன? தாயாருடைய உடல்நிலை கவனம், தந்தையாருடைய உடல்நிலை கவனம். தாய் தந்தையருடைய உடல்நிலையை நீங்க தான் பார்த்துக்கணும். மற்றபடி என் ஒய்ஃபு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமானு கேட்டா அது கூட நீங்க சமாளிச்சிருவீங்க. அதெல்லாம் சாதாரணமா ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிருவீங்க. நீங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சதய நட்சத்திரத்துக்கு குடும்ப வாழ்க்கை பெரிய அளவு பாதிக்காது, பொருள் வாழ்க்கையை பாதிக்காது. தாய் தந்தையரோட உடல்நிலை எச்சரிக்கையா பார்த்துக்கணும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள்.
எதிலும் கவனம் தேவை. எதிலும் கவனம் ரொம்ப முக்கியம். வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்றதா இருந்தா சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சு முதல் சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சோடனே ஸ்டெப் எடுத்தா கொஞ்சம் காலதாமதமாகும். ஆறு மாசம் ஆனதுக்கு அப்புறம் தான் வேலையே நடக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணும். அதாவது டெஸ்ட் அடிச்சு நீங்க பாஸ் ஆக மாட்டீங்க, ரோலிங் ஆகி ரோலிங் ஆகி பார்த்து தான் பாஸ் ஆகணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் செக்டர்ல புரட்டாதி நட்சத்திரக்காரர் இருந்தா டிரான்ஸ்பர் ஆகிட்டு வெளியில போக கத்துக்கங்க. வெளியில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளியில இருந்தா பிரச்சனை இல்லை. மற்றபடி குடும்ப ரீதியா புதுசா கல்யாணமானவங்க இருந்தா ரொம்ப பேச வேண்டாம். ரொம்ப பேசுனா பாதிப்பு. ஆக்ஷன்ல மட்டும் இருங்க, பேச வேண்டாம். நம்ம இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துருங்க. ரொம்ப அவசரப்பட்டு பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அது பாதிப்பு கொண்டு வந்துச்சுன்னா அது வேண்டாம், அதெல்லாம் பேச வேண்டாம். வேணா பூரட்டாதி நட்சத்திரம் பொதுவா அமைதியானவங்க, அமைதி தன்மை இருக்கு, குருவோட நட்சத்திரம், அதனால அமைதியா இருக்கனால பாதிப்பு இல்லை. பேங்கிங் செக்டார்லயோ பினான்ஸ் செக்டார்லயோ இருந்தா எச்சரிக்கை தேவை. ஆடிட்டிங் லைன்லயோ இருந்தா எச்சரிக்கை தேவை, பார்த்துக்குங்க. எதையும் குடும்பத்துக்காக பிசினஸையும் பிசினஸ்க்காண்டி குடும்பத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி எல்லாத்தையும் சிதைச்சிடாதீங்க. அது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பர்சனல் அட்வைஸ், வேற எதுவும் இல்லை. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனையா இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.